பொறுமையாக இதை கேள், உன் மனம் தெளிவடையும். ஒரு சந்தேகம் மனதை குழப்பமடைய செய்யும். ஆனா பொறுமையாக இந்த வார்த்தைகளை கேளுங்க. சிவன் உங்க உள்ளத்தில் பேசுவார். தெளிவும் அமைதியும் உங்களுக்குள் பிறக்கும். நீ அழைப்பதால் அல்ல, அவன் கிருபையால் தான் நாம் வந்துள்ளோம். பெருமை இல்லை, பணிவு மட்டுமே இந்த பாதையில் இருக்குது. ஒவ்வொரு வாசலும் அவனை நாடி திறக்கப்படுது. ஒவ்வொரு உயிரும் அவனை நாடி வழி தேடுது. நாம் சொல்லுவதில்லை அவன் செய்ய வேண்டியது என்னவென்று. நாங்கள் கேட்பதும் இல்லை எதை கொடுக்க வேண்டும் என்று. நீதி அவனுடையது, நேரமும் அவனுடையது, நம்பிக்கை மட்டுமே நம்முடையது. இன்று ஒரு பக்கத்தை திருப்புகிறோம். பக்தியில் ஒரு பயணத்தை தொடங்குகிறோம். சிவத்தின் ஒளி, சாந்தியின் சுவாசம் நம் உள்ளத்தில் இனி தொடர்ந்து ஒலிக்கட்டும். ஒரு தீபம் போல் நம் உள்ளம் எப்பொழுதும் எரிய வேண்டும். வெளிச்சம் மற்றவர்களுக்கும் சென்று சேர வேண்டும். பக்தி என்பது இசையைப் போல, குரலை விட உணர்வே முக்கியம். நம் தொழுகை, நம் பிரார்த்தனை யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. நம் உள்ளத்திலே சிவனிடம் பேசும் மௌனம். இன்று நாம் பக்தியை யூடியூப்பில் பகிர்கிறோம். ஆனால் அது ஒரு வீடியோ அல்ல, அது ஒரு தரிசனம், அது ஒரு அனுபவம். ஒரு வீடியோ, ஒரு வார்த்தை, ஒரே ஒரு நிமிடம் கூட உங்கள் மனதில் ஒரு தீபத்தை ஏற்றும். அதுதான் இந்த குரலின் நோக்கமும், அதுதான் இந்த பயணத்தின் இலக்கும். அந்த ஒளி, அந்த இசை, அந்த பக்தி உங்கள் நாளை ஒலிக்கட்டும். உங்களோடு பகிர்வதில் மகிழ்ச்சி. இது பக்தி தேன், உள்ளமைதியின் ஒளி. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.